அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, பூனைங்க வந்து என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடும் அப்படின்ட்டுன்னு. மோஸ்ட்லி kittens வந்து பிறந்து 30 நாள் வரைக்கும் தாய்ப்பால் தான் குடிக்கும். 30 நாளுக்கு அப்புறமா அம்மா பூனை வந்து எலி பிடிச்சிட்டு வந்து கொடுக்கும் குட்டிங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம வீட்டில் வளர்க்குறப்ப சிக்கன் கொடுக்கலாம். அது குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம பச்சையாகவும் கொடுக்கலாம், குக் பண்ணியும் கொடுக்கலாம். குக் பண்ணி கொடுக்குறப்ப ரைஸ் மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். சில பூனைங்க ரைஸும் சாப்பிடும், சில பூனைங்க பீஸ் மட்டும் சாப்பிடும். kittens வந்து போன்லெஸ் தான் சாப்பிடும். நம்ம வீட்டில் குக் பண்ணி கொடுக்கறதுனால அப்படி கொடுக்கலாம். ஆனால் பெரிய பூனை வந்து எலும்போடவும் சாப்பிடும். ஃபிஷ்ஷு குக் பண்ணி ரைஸில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மட்டன் சாப்பிடும், சிக்கன் சாப்பிடும், ஃபிஷ் சாப்பிடும். இதுவே அம்மா பூனை வளர்க்குது, இந்த மாதிரி ஸ்ட்ரீட் கேட்லாம் இங்கே குட்டி போட்டு மொட்டை மாடியில் எங்கேயாச்சும் வச்சு வளர்க்கோங்க. அது மாதிரி வளர்க்குது அப்படின்னா அது எலி தான் கொடுக்கும். மெயினாக பால் கொடுக்கும். தாய்ப்பால் 3 மாதம் வரைக்கும் அதுங்க குடிக்கோங்க. நம்ம வந்து மாட்டுப்பால் கொடுக்கலாம். 30 நாள்லேருந்தே அதுங்க குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி 35 டேஸ்க்குள்ளே குடிக்க கற்றுக்கோங்க. பாலில் அவல் போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா ஒயிட் ரைஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதோ இந்த குட்டிங்க 2 பாய் ஒரு கேர்ள். இதுதான் அம்மா பூனை. அம்மா பூனை டெய்லி ஒரு எலி சாப்பிடும், அப்புறம் பால் குடிக்கும். ஸ்டார்டிங்லலாம் எலி பிடிச்சிட்டு எங்களுக்கு கொடுக்க வரும், நாங்கள் வெளியே அனுப்பிடுவோம் அதை. இங்கே பாருங்க குட்டிங்க 40 டேஸ் பிறந்து 40 நாள் ஆகுது. செம்மையாக விளையாடுதுங்க பாருங்க. அந்த பேப்பர் கப்பை மென்று மென்று நசுக்கிடுச்சுங்க விளையாடி.